Kashmir தாக்குதலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த யாரும் இறக்கவில்லை என்று இதுவரை தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. காஷ்மீரில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் தமிழ்நாட்டை சார்ந்த யாரும் இறக்கவில்லை என்றும் தமிழ்நாடு அரசு தலைமை செயலாளர் முருகானந்தம் sun news தொலைக்காட்சிக்கு பிரத்யேக தகவலை தெரிவித்திருக்கிறார். விவரங்களோடு எமது செய்தியாளர் கண்ணன் இணைகிறார். கண்ணன், இந்த காஷ்மீர் தாக்குதல் தொடர்பாக நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அதிகார தகவல்கள் என்ன தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்?
நிச்சயமாக இந்த ஜம்மு காஷ்மீர் அந்த மாநிலத்தின் அனந்த்நாக் மாவட்டத்தின் அந்த பல்காம் பகுதியில் நேற்றைய தினம் ஒரு தீவிரவாத தாக்குதலானது நடைபெற்றது. இந்த தீவிரவாத தாக்குதலில் தற்போது வரை 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிய வந்தது. இந்நிலையில் இது தொடர்பான தகவலை கிடைத்தவுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனங்களை தெரிவித்திருந்தார். மேலும் இது தொடர்பாக இந்த தீவிரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்ட தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு உதவும் விதமாக புதுடில்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் சிறப்பு உதவி மையத்தையும் தொடங்க முதலமைச்சர் MKStalin உத்தரவிட்டுள்ளார். அதன்படி புதுடில்லியில் உள்ள உறைவிட ஆணையாளர் இந்த அனைத்து பணிகளையும் ஒருங்கிணைந்து மேற்கொண்டுள்ளார். மேலும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை சொந்த மாநிலமாக கொண்ட தமிழ்நாட்டில் பணியாற்றும் அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை கூடுதல் வளர்ச்சி ஆட்சியரான அமிதாப் ரசூலை ஜம்மு காஷ்மீர் மாவட்டத்திற்கு உடனடியாக அனுப்பி வைக்கவும் தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் அந்த தாக்குதல் தொடர்பாக தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் sun news தொலைக்காட்சிக்கு ஒரு பிரத்யேக தகவலை அளித்துள்ளார். அதன்படி பார்த்தோம் என்றால் தற்போது வரை தமிழகத்தை சேர்ந்த யாரும் அந்த தீவிரவாத தாக்குதலில் உயிரிழக்கவில்லை என்று தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தெரிவித்துள்ளார். மேலும் 3 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அதில் 2 பேரின் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மிகவும் முக்கியமாக கூற வேண்டும் என்றால் டெல்லியில் அந்த சிறப்பு அந்த அமைக்கப்பட்டுள்ள அந்த தமிழ்நாடு அரசின் அந்த சிறப்பு மையத்திலிருந்து அந்த அதிகாரிகள் இந்த 3 பேருடன் தொலைபேசியில் பேசியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாடு அரசின் நியமிக்கப்பட்ட அந்த சிறப்பு அதிகாரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.